வணக்கம் உறவுகளே, இங்கே பாருங்க, குழந்தைகளுக்கு எல்லாரும் செல்லு கொடுப்பாங்க விளையாடுறதுக்கு. நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு நாங்கள் என்ன கொடுத்து பழகுறோம் பாருங்க. ஒரு டீம் இங்கே விளையாடுறாங்களா? இது குட்டி டீம். இன்னொரு டீமை பார்க்குறீங்களா? நீங்கள் விளையாடுங்க பாப்பா, விளையாடுங்க. வச்சிட்டீங்களா? இது குட்டி டீம் விளையாட்டு, இது அடுத்த டீம் விளையாட்டு. நம்ம பசங்கள்லாம் லீவு நாளில், நாங்கள் லீவு நாளில் குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கான ஒரு விளையாட்டு இவங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே கிளாஸுக்கு போகிறாங்க. இந்த ரெண்டு குட்டீஸ் மட்டும் வீட்டில் ட்ரைனிங் எடுக்கிறாங்க. உங்கள் வீட்டு குட்டிகளுக்கெல்லாம் இதுமாரி செல்ஃபோன்லாம் கையில் கொடுக்காதீங்க. இதேமாரி நம்மெல்லாம் சின்ன வயசில் பல்லாங்குழி அதுமாரிலாம் விளையாடுவோம். இப்போ இதேமாரி விளையாண்டு இது ஒரு அறிவை நம்ம வளர்த்துருவோம், ரொம்ப வளர்த்துருவோம் இது அறிவை. இதை பாருங்கள், 2 வயசும் 4 வயசும் விளையாடுது. இவங்க ரெண்டு பேரும் இந்த விளையாட்டு இவங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதான் லீவுன்னா நம்ம வீட்டில் விளையாடுற விளையாட்டுவோம். இதோ சாப்பிடக்குள்ளேயே இந்த ஆரஞ்சு அவங்களுக்கு ஸ்நாக்ஸு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே விளையாடுவாங்க. இதை பாருங்கள், வீடை பாருங்கள், அங்கங்கேயும் ஆரஞ்சு சோளை உரிச்சு கிடக்கா. நம்ம வீட்டு குட்டி சோளை பார்த்துட்டிங்களா? எல்லாம் லீவுனால என்ன செய்கிறாங்கன்னு. இதுதான் நம்ம வீட்டு விளையாட்டு. பசங்கள்லாம் விளையாண்டுக்கிட்டு அவங்கவுங்க டயத்தை வந்து வீட்டிலே போக்குறாங்க. எல்லாருமே, எல்லா பசங்களையுமே, எல்லா பேரண்ட்ஸும் வெளியில் ரொம்ப அழைச்சிட்டு போய் அவங்கள வந்து நம்ம அலைய வைக்க வேண்டாம். வீட்லேயே அவங்களுக்கு சின்ன சின்ன விளையாட்டுகள்லாம் நிறையா இருக்குது. அவங்க அறிவு திறனை வளர்க்குறதுக்கு நிறைய விளையாட்டுகள் இருக்குது. அதை வந்து அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குது, என்ன அவங்களுக்கு பிடிக்கும்னு பார்த்து அதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாரி விளையாட்டில் வந்து நம்ம ஜாயின் பண்ணி விடுவோம். வீட்லேயும் சும்மா இருக்கிறதுக்கு நீங்கள் விளையாடுங்கப்பான்னு சொல்லி விளையாட விட்டிங்கன்னா மூளைக்கும் நல்ல வேலை, அவங்களும் ரிலாக்ஸாக இருப்பாங்க. நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம், அவங்க சைலண்டாக விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதான் இப்போ எங்கள் வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து ஒரே நேரத்தில் 4 பசங்களை வச்சுருக்குறோம். 4 பசங்களும் அவங்கவுங்க சமத்தாக விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு எக்ஸ்ட்ரா அவங்க இது வந்து மூளைக்கு வேலை வந்து இந்த விளையாட்டு. அப்புறம் வந்து உடம்புக்கு வலிமைக்கு வந்து கராத்தே. இந்த ரெண்டையும் தான் நாங்கள் சூஸ் பண்ணி குழந்தையோளை வந்து ஒரு பாதையில் அழைச்சிட்டு போகிறோம். நீங்களும் அதேமாரி படிப்போடு இதையும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து குழந்தைகளுக்கு வளர்த்து விடுங்க. அவங்க லீவு நாள் போர் அடிக்காது. வெறும் படிப்பு மட்டும் இருந்தோன்னா அவங்களுக்கு வந்து லீவு நாளில் என்ன செய்கிறதுன்னு தெரியாது. எக்ஸ்ட்ரா இதுவும் இருந்துச்சுன்னா அவங்க லீவு நாளில் இந்த மாரி விளையாட்டுலேயும் அவங்க ஜாயின் பண்ணி அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அவங்க மனநிலையும் சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா.